பயணத்தில் இரண்டு நாட்கள் கடந்தன. ரோசினாந்தேவால் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அது சரிந்துவிட்டது. மூச்சு வேகமாக வாங்க ஒரு கழித்து படுத்துவிட்டது. கிழவரோ உள்ளமைதி நிறைந்து வெளியே புத்துணர்வுடன் காணப்பட்டார். சுழித்தோடிய ஓர் ஓடையை அடைந்ததும், சோப்பு இருக்கிறதா எனக்கம் கேட்டார். உடைகளை அகற்றினார். தண்ணீருக்குள் இறங்கிப் போய் தனது மெலிந்த உடலை தலை முதல் பாதம் வரை சுத்தப்படுத்தினார். பிறகு தன் கால்சராய்கள், பழுப்பு வண்ண பருத்திச் சட்டை, மஞ்சள் மேலங்கி, முட்டி வரையிலான கம்பளி காலுறைகள் என அனைத்தையும் துவைத்தார். வெயிலில் அவற்றை காய வைத்தார். பிறகு தனது வண்ணமயமான போர்வையை விரித்து அதன் மீது அமர்ந்தார். முழு நிர்வாணமாக. நான் அவரது மெலிந்த தேகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். நிமிர்ந்த முதுகு, வளைந்த கழுத்து, நீண்டு தொங்கிய நரை முடி முடிச்சிட்ட தாடி. நான் அவரையும் சற்று தொலைவில் வலுக்குன்றி கீழே விழுந்து மூச்சிரைத்தபடியும் மூச்சுவிட திணறிக் கொண்டுமிருந்த விலங்கையும் மாறி மாறி பார்த்தேன். என் தொண்டையில் பெரிய முடிச்சொன்று விழுந்தது. முப்பத்தைந்து வயதில் நான் ஞானமடைந்த அந்த கிழவரைப் போலல்லாமல் ஏறக்குறைய அந்த விலங்கை போலிருந்தேன். சோர்வில் எனக்கு தலை கிறுகிறுத்தது. தொலைவே இருந்த லாமா மடாலயத்தின் வெள்ளையடித்த சுவர்களை உற்று பார்த்தேன். மிக உள்ளடங்கிய உலகின் இப்பகுதியை நானும் ஒரு சுற்றுலா பயணியைப் போல சுற்றி பார்க்க விரும்பினேன். ஐம்பது மீட்டருக்கு ஒன்று என்ற வகையில் வரிசையாக கல்லில் செதுக்கி வைத்த புத்தர் சிலைகளை பார்க்கிறேன். எனக்கு நிகழும் எல்லாவற்றையும் அறிவுக்கு தீனியாக, ஒரு கட்டுரைக்கு கருப்பொருளாக, மூளையை வளப்படுத்தும் விஷயமாக, ஒரு பட்டம் வாங்குவதற்கான வழியாக காண விரும்பினேன். நான் திரும்பி மேற்கே என் வீட்டை நோக்கி பார்க்கிறேன். அங்கே புத்தர், சிவன், விஷ்ணு, காளி, தாந்திரீகம், யோகம், ஞானம், மோட்சம் எல்லாம் நான் புரட்டி பார்த்துவிட்டு திரும்ப அடுக்குக்குள் வைத்துவிடும் புத்தகங்களில் மட்டும் இருக்கும் வசதியான ஒரு அறையில் தலைப்புகளாக ஓய்வு கொள்ள விரும்புகிறேன். அல்லது அவற்றையெல்லாம் புத்தக அலமாரியிலிருந்து தள்ளிவிட்டு பின் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் தெருவில் வீசிவிட்டு உள்ளே வந்து கதவை தாழிட்டு கொண்டு ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விடலாம். மிகவும் களைத்துப் போய்விட்டேன். தொடங்கிய போது எல்லாம் வெகு சுலபமாகவே இருந்தன. எதையோ தேடிக்கொண்டிருக்கிறேன் என்ற கற்பனையில் இருந்த போதும் நான் தேடுவது இன்னதென்று அறிந்திருந்தேன். என்னுள் இருந்த ஒரு வகையான வரைபடம் என்னை ஒருவிதமாக ஆற்றுப்படுத்தியது.
மாயையாக இருந்த போதும் அந்த வரைபடம் புதிய இடங்களும் புதிய நிகழ்வுகளும் ஒரு வகையான முன்னேற்றத்துக்கான மேடைகள் என்ற உறுதிப்பாட்டை தந்தது. கிழவர் சொல்லிக் கொடுத்த உடற்பயிற்சிகள், எங்கள் வாதங்கள், விவாதங்கள், அவரது உதைகள், அடிகள், தீவிர பாங்குடன் நான் செய்த விஷயங்களை அவர் பரிகசித்தது. மனதை அமைதிப்படுத்த நான் முயன்ற பல வழிகள், கவனம் கொள்ளுதல், ஈக்களை பிடித்தல், மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்தல், மாயை மற்றும் யதார்த்தத்தின் வலைகளை அகற்றுதல், இவை எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான். யார் என்று என்னை நான் நினைத்து கொண்டிருக்கிறேனோ அதுவல்ல, நான், என் சிந்தனையே நான் என்று எனக்கு நானே மெய்ப்பித்துக் கொள்வது. என் தன்முனைப்பு எனது சுய உருவாக்கம். அதனால் அது எனக்கு தேவையில்லை. அதை புத்தியளவில் ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது என்று எச்சரித்திருந்தார் யோகானந்தர். அது நான் இன்னும் சம்சாராவின் பொல்லாத வட்டத்துக்குள் இருக்கிறேன் என்றாகிவிடும். அதை அனுபவித்தால்தான் உனக்கு ஞானம் கிட்டும். அதில் ஏன் நான் தோற்றேன்? காரணம், எனது கவனம் தன் முனைப்பை மையமாக கொண்டது. அது தற்காப்பானது என்பதாலா? எனக்குள்ளிருக்கும் குரங்கை வெறுமனே கவனித்து கொண்டும் மேற்பார்வையிட்டு கொண்டும் இல்லாமல் வன்முறையாக அடக்க நினைத்ததாலா? எனது யோகாசனங்களில் அதிகப்படியான ஆற்றலை செலவிட்டு அவற்றிலிருந்து உடனடி பலனை எதிர்பார்த்ததாலா? ஒன்றுமின்மையின் ஆழங்களை எட்டி பார்த்ததாலா? சுய நினைவை இழந்து விடுவோமோ என கலவரமுற்றதாலா? நாளை என்ற ஒன்று, நம்பிக்கை என்ற ஒன்று, சாத்தியப்பாடு என்ற ஒன்று இல்லாமல் போகும் என பயந்ததாலா? ஒருவேளை இந்த கிழவர் என்னுடன் ஒரு விளையாட்டில் ஈடுபட்டிருந்தால், உண்மையிலேயே அவருக்கு எதுவும் தெரியாதிருந்தால், தனக்கு தெரியும் என்ற வெறும் எண்ணம் மட்டுமே அவருக்கு இருந்தால், என் மட்டில் அசட்டையாயிருப்பது போல தனக்கு தெரியும் அல்லது தெரியாது என்பது பற்றியும் அலட்டிக் கொள்ளாதவராக இருந்தால், அல்லது பிரச்சனை முழுக்க என்னுடையதுதானா, வேண்டியது என்னவென்று எனக்குத்தான் தெரியவில்லையா? யோகானந்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கண்களில் பரிவு. எங்களுக்கிடையே நெருக்கமான மிக அரிதான தருணம் இது. நாங்கள் தந்தை மகனாக இருக்கலாம் அல்லது இரட்டையராக. மிக கடினமாக முயல்கிறீர்கள் தோழரே என்கிறார். உங்களுக்கு மிக ஆபத்தான நண்பன் நீங்களேதான். இமயமலைத் தொடரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மலைச் சிகரங்கள் உண்டு. ஒன்றுதான் அவற்றுள் மிக உயரமானது, சாகர்மாதா எனும் எவரெஸ்ட். அதன் உச்சியிலிருந்து நீங்கள் மற்ற சிகரங்களை பார்க்கலாம், மற்ற சிகரங்களின் உச்சியை பார்க்கலாம். சாகர் மாதாவின் உச்சிக்கு நீங்கள் போக விரும்பினால் முதலில் அதன் சரிவில் ஏற வேண்டும்.
அதற்கு முன் அந்த சரிவை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை செய்வதில்லை. ஒவ்வொரு எறும்பு புற்றாக ஏறி பார்க்கிறீர்கள். உச்சிக்கு போனதும் அடச்சே, இது அந்த சிகரமில்லையே என்கிறீர்கள். மிகவும் ஏமாற்றம் கொள்கிறீர்கள். இன்னொரு குன்றையோ மலையையோ அடையும் போது மீண்டும் அதன் மேல் ஏறுகிறீர்கள். ஏன் நீங்கள் களைத்து போய்விட்டீர்கள் என்பது இன்னுமா ஆச்சரியமாக இருக்கிறது. அவரது கண்களில் கருணை மிகு பரிவுணர்வின் மெல்லிய நிழலை கண்டேன். உங்கள் மலை எது? இங்கே வந்த நேரம் உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடியதாய் அது இருந்தது. அதை மீண்டும் பார்க்க விரும்புகிறேன் என்றேன். ஆனால் எப்படி என்று தெரியவில்லை. அது என் பார்வையிலிருந்து நழுவி விட்டது போலிருக்கிறது. உங்களது குறிப்பேட்டையும் புகைப்படக் கருவியையும் ஓடையில் வீசி எறியுங்கள். உங்கள் பார்வை துலக்கமடையும். என் குறிப்புகளின் சமாதியாக மாறப்போகும் ஓடையை பார்க்கிறேன். எனது அனுபவம் ஓர் ஆவணத்துக்கு அல்லது விருப்பச் சான்றாவணத்துக்கு காரணமாக அமையும். மறுமை நோக்கிய என் பயண வழியில் ஒரு பெரிய தூபியாக நிற்கும் என்ற என் நம்பிக்கையிலிருந்தும் இந்த ஓடை என்னை காப்பாற்றும். படுகையின் பெரிய கற்களைச் சுற்றிலும் நுரைத்துப் பாயும் ஓடையை பார்க்கிறேன். வாழ்வை குறுக்கு நீரோட்டங்களில்லாத அமைதியான நீர்ப்பரப்பாக அதனை குறிப்பிட்ட திசையில் செலுத்தும் வடிகால் வழிகளின்றி கற்பனை செய்ய முயன்றேன். இதுதான் நான் தேடி வந்ததா? என்னை சுற்றிலும் இருக்கும் எல்லாவற்றின் மீதும் ஆர்வம் இல்லாமல் இருப்பது நான் தேடியதா? இல்லை. வாழ்வு ஒரு நாடகமாக இருக்க வேண்டும். அதில் நாயக பாத்திரத்தை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தங்களது அங்கீகாரம் அல்லது மறுப்பின் மூலம் வாழ்வு ஒரு கனவு இல்லை என எனக்கு உணர்த்தும் பார்வையாளர்களும் எனக்கு தேவன் தேவை. இந்த குறிப்புகள் என் நாடகத்துக்கு உருவத்தை அளிக்கும் இணைப்பு திசுக்களின் ஒரு பகுதி. அவை உருவமற்ற கடலிலிருந்து என்னை வெளியே பிடித்து கொண்டு வரும் வலையின் முடிச்சுகள். ஆனால் ஓடை நீர் போல யதார்த்தம் என்னுள் பாய்ந்து செல்ல வேண்டிய அறிவை மிகவும் பலவீனப்படுத்தி கொண்டால் எனது இருப்புக்கு அர்த்தமும் வடிவமும் கொடுக்கும் அனைத்தையும் நான் இழந்து விடுவேன். நான் இருக்கும் இடம், போக வேண்டிய இடம், இவற்றை காட்டும் வரைபடத்தை உருவாக்கும் யாவற்றையும் நான் இழப்பேன். இப்படி ஒரு வரைபடமின்றி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை என்றார் யோகானந்தர். பிரச்சனை என்னவென்றால், வரைபடத்தை தவிர்த்து வேறு எதையும் நீங்கள் பார்ப்பதில்லை. நீங்கள் எந்த யதார்த்தத்தின் வழியாக நெறிப்படுத்தப்பட வேண்டுமோ அந்த யதார்த்தத்தின் இடத்தை இந்த வரைபடம் எடுத்துக்கொண்டு விட்டது. அதனால்தான் நீங்கள் மிகவும் களைத்து விட்டீர்கள். நீங்கள் வரைபடத்தின் மீது நடந்து அது குறிக்கும் நிலங்களை தேடுகிறீர்கள்.
அப்படியானால் நான் என்ன செய்ய? நீரோட்டத்துக்கு எதிராக நீந்துவதை நிறுத்துங்கள். அதனிடம் சரணடைந்து விடுங்கள். இதற்கு என்ன அர்த்தம்? நான் கத்துகிறேன். இது போன்ற வார்த்தைகளுடன் தான் அவரிடம் ஞானம் தேடி வந்தேன். அவர் அதை முட்டாள்தனமான கவிதைகள் என்று நிராகரித்து விட்டார். அவையே அவரது வாயிலிருந்து வந்தால் கடினமாக நான் முயலாமல் இருப்பது எப்படி? எந்த நீரோட்டத்துக்கு எதிராக நான் நீச்சல் அடிப்பதை நிறுத்த வேண்டும்? அவரது அறிவுரைகளில் ஏராளம் முரண்கள். நேரடியாக திட்டவட்டமாக எதையும் அவரால் சொல்ல முடியாதா? ஆனால் நான் எதை கொடுத்தாலும் ஒரு வார்த்தை, அடையாளம் அல்லது புட்டத்தில் ஓர் உதையுடன் அதை நீங்கள் குறியீடாக்கிக் கொள்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் முக்கியத்துவத்தையும் ஆழ்ந்த அர்த்தத்தையும் கற்பித்துக் கொள்கிறீர்கள். உங்கள் முன் நான் வைக்கும் நிலத்தின் ஒவ்வொரு ஆங்குலத்தையும் நீங்கள் வரைபடமாக்கிக் கொள்கிறீர்கள். திட்டவட்டமான ஒன்றை கோருகிறீர்கள். ஆனால் அப்படியொன்று கிடைத்ததும் அதை ஐயுறவும் பரிசோதிக்கவும் பிறகு தூக்கி போடவும் செய்கிறீர்கள். சரி, திட்டவட்டமான ஒன்றைத்தானே கேட்டீர்கள். இந்த சோர்விலிருந்து மீள்வது எப்படி எனச் சொல்கிறேன். என்னை புல்தரையில் சாயச் சொல்கிறார். முதுகுப்பை ஓரத்தில் தலையைச் சாய்த்து என் கண்களை மூடச் சொல்கிறார். அவர் சொன்னபடி செய்கிறேன். இப்போது உங்களது சோர்வை உற்று நோக்குங்கள். அடங்கிய வசியம் மிகு அவரது குரல் கிசு கிசுக்கிறது. உங்களுள் அது எப்படி இருக்கிறது? ஒரு சுமை போலவா? ஒரு மாவு மூட்டை போலவா? பலூனில் ஊதப்பட்ட அதிகப்படியான காற்று போல இறுக்கமாகவா? எங்கு நீங்கள் அதை அதிகம் உணர்கிறீர்கள்? தலையிலா, பாதங்களிலா, எலும்புகளிலா, தசைகளிலா? அது நீல நிறத்தில் இருக்கிறதா, பச்சை அல்லது சிவப்பு நிறத்திலா? அதனுடன் இருங்கள். அதை சுற்றி வட்டமிடுங்கள். எப்படி அது துடிக்கிறது, முறுக்கிக் கொள்கிறது, விரிவடைகிறது, வலுவாகிறது, ஆவியாகிறது என்று கவனியுங்கள். எப்படி அது பலவீனம் அடைகிறது, கண்ணுக்கு தெரியாததாக மாறுகிறது, உங்களை விட்டு அகலுகிறது என்று கவனியுங்கள். சீக்கிரம், இல்லை என்றால் அங்கு எதுவும் மிச்சம் இருக்காது. அது எப்பேற்பட்ட விரயம்! உங்களது சோர்வு மிக மதிப்பு வாய்ந்தது. அது இல்லாமல் நீங்கள் வெறுமையுற்று போவீர்கள். களைப்பு என்னிடமிருந்து விலகத் தொடங்குவதை உணர்ந்தேன். முதலில் அது பச்சை வண்ணத் தண்ணீராக மாறுகிறது, பிறகு சரிந்து விழும் மணலாக, அதன் பின் பெரிய பனிப்பாலத்திலிருந்து உடைந்த சிறு துண்டாக, பிறகு என்னால் தொட முடியாத சாம்பல் வண்ண மூடுபனியாக, பின்னர் அது படபடவென்று ஒளியுடன் பொரிந்த ஒரு பந்தாகி நூறு சிறிய மத்தாப்புகளாக வெடித்தது.
பிறகு அது கூரான அலகு கொண்ட நூற்றுக்கணக்கான காக்கைகளின் அசையும் சிறகுகளாக மாறியது. இறுதியில் ஒரு மேகமாகி மெல்லச் சுருங்கியபடியே விலகிச் சென்றது. அங்கிருந்து காற்றினால் அடித்துச் செல்லப்பட்டது. எஞ்சியிருப்பதெல்லாம் நல்ல காற்றடிக்கும் ஓர் உச்சக்கோடை நாள். அது நீங்கிவிட்டது. நான் கத்தினேன். எப்படி இது சாத்தியமாயிற்று? கிழவர் சிரிக்கிறார். மலை வானத்தை நோக்கி நீண்டிருப்பது எப்படி சாத்தியமாயிற்று? அது தலைகீழாய் நிற்கிறதா? மனிதன் ஏன் பாறையாக இல்லை? கிளர்ச்சியுற்று எப்படி இது சாத்தியமாயிற்று? எனக் கத்துவது எப்படி அவனுக்கு சாத்தியமாயிற்று? எவையெல்லாம் சாத்தியமோ அவையெல்லாம் சாத்தியமே. களைப்பு மீண்டும் திரும்பிவிடுமா? என் மனக்கிளர்ச்சி உடனேயே அச்சமாக மாறியது. இந்த அச்ச உணர்வில் மழையை தனக்குள் சேகரிக்கும் கிண்ணத்தைப் போல களைப்பை சேகரிக்கும் ஒரு பாத்திரமாக என்னை உணர்ந்தேன். நீங்கள் அப்படி ஒரு பாத்திரமாக இருக்க தேவையில்லை என்கிறார் யோகானந்தர். அடிப்புறம் இல்லாத பாத்திரமாக இருங்கள். உங்கள் அடிப்பாகத்தை உடைத்து விடுங்கள். எப்போதும் தீவிர மனநிலையில் இருக்கும் குணத்தை கைவிடுங்கள். சிரியுங்கள். தினமும் காலையில் பத்து நிமிடம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சத்தம் போட்டு சிரியுங்கள். எப்படிப்பட்டவராக மாற விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் மாறும் வரை சிரியுங்கள். ஏமாற்றம், சலிப்பு, மனத்திடமின்மை, இந்த மூன்று கொள்ளைக்காரர்கள் உங்களை துரத்தியபடியே இருக்கிறார்கள். அவர்கள் பயப்படுவது சிரிப்புக்கு மட்டும்தான். சிரிப்புச் சத்தத்தை கேட்டதும் பயந்தோடி விடுவார்கள். நீங்கள் ஏன் சிரிக்கக்கூடாது? ஹ! என் தொண்டையிலிருந்து எப்படியோ இந்த சத்தத்தை வரவழைக்கிறேன். பிறகு he he. அதோடு சத்தம் நிற்கிறது. கவலைப்படாதீர்கள் என்கிறார் யோகானந்தர். நீங்கள் தொடர்ந்து முயன்றால் சிரிப்பை சிரமப்பட்டு வரவழைக்கும் தேவை இருக்காது. அது போலி இல்லாத இயல்பான ஒன்றாக அமையும். ஆகவே நான் சிரிக்கிறேன். படுத்து கிடக்கும் மட்டக்குதிரை பயத்தில் தலையை உயர்த்தி ஏதோ பேயை பார்ப்பது போல அச்சத்துடன் என்னை பார்க்கிறது. ஆரம்பத்தில் இந்த சிரிப்பு நுரையீரல்களில் வலுக்கட்டாயமாக உருவாக்கப்பட்டு மூச்சுக்குழல் வழியே தொண்டை டக்கு போய் பிறகு அங்கிருந்து வாய் வழியாக வெளிப்படுகிறது. அது அசலான சிரிப்பாக இல்லை, போலியாக தோன்றுகிறது. ஹா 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 என் சிரிப்பு அந்த பள்ளத்தாக்கில் அத்து மீறி நுழைந்துவிட்ட ஒன்றைப் போல அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. ஹோ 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 he he he.
முட்டாள்தனமாக தோன்றுகிறது, வேடிக்கையாகவும். என் சிரிப்பினால் எனக்கே சிரிப்பு வருவதுதான் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. என் சிரிப்பை பார்த்து சிரிக்கிறேன். இந்த சிரிப்பு அசலானது. இந்த கிழவர் என்ன ஒரு தந்திரம் செய்துவிட்டார். அதை எண்ணி நானும் சிரிக்கிறேன். சீக்கிரமே எனக்குள் ஐந்து வகையான சிரிப்புகள் அதிர்கின்றன. முதலில் சிரித்த வலிந்த சிரிப்பு இப்போது சத்தமின்றி ஒடுங்கிவிட்டது. இப்போது என்னை மறந்து சிரிக்கிறேன். அதன் மீது எனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஏதோ ஒரு முதல் தரமான நகைச்சுவையை கேட்டது போலச் சிரிக்கிறேன். சட்டென எனக்கு உரைக்கிறது, அந்த நகைச்சுவை நான்தான். என் தீவிரத்தன்மை, உண்மை சுயத்திற்கான எனது அந்த நகைச்சுவை. நான் சிரிக்கிறேன், மேலும் கீழும் குதிக்கிறேன், நடனமாடுகிறேன், கீழே படுத்து புரள்கிறேன். அதே நேரம் என் மனதில் நிம்மதியாகவும் இதமாகவும் எதையோ உணர்கிறேன். மன்னிப்பு. சிரிப்புதான் மன்னித்தல். உலகை அதன் குணங்களோடே மன்னிக்கிறேன். என்னை விட வித்தியாசமாக இருக்க முயன்ற என்னை மன்னிக்கிறேன். என்னை நேசிப்பவர்கள், வெறுப்பவர்கள், இகழ்பவர்கள், ஆராதிப்பவர்கள், என்னை கிஞ்சித்தும் சட்டை செய்யாதவர்கள் என எல்லோரையும் மன்னிக்கிறேன். அவர்களை மன்னிக்கிறேன். என் விதியை, அதை நம்பிய என்னையும் மன்னிக்கிறேன். தன்னை நம்பும் ஆசையை என்னில் விதைத்த கடவுளையும் மன்னிக்கிறேன். மிக புத்திசாலியாக இருந்ததற்காகவும் படுமுட்டாளாக இருந்ததற்காகவும் என்னையே நான் மன்னிக்கிறேன். ஆடலாம் என்கிறார் கிழவர். கைகளை கோர்த்து கொண்டு போதை ஏறிய இரண்டு இளமான்களைப் போல ஓடைக்கரையில் இருவரும் ஆடுகிறோம். சிறுவர்கள் போல இஷ்டம் போல சுற்றி வருகிறோம். இப்போது சத்தம் போட்டுச் சொல்லுங்கள், உலகம் எனது வீடு, என் வீட்டில் என் இஷ்டம் போல் இருப்பேன். உலகம் எனது வீடு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உரக்க கத்துகிறேன். உலகம் எனது வீடு, என் வீட்டில் என் இஷ்டம் போல் இருப்பேன். சுழன்று செல்லும் என் குரல், சிரிப்பு, நடனம், சூழ நிற்கும் பனிமலை வளையம் இவற்றினூடாக ஒரு குறிப்பிட்ட பிம்பம் முன்னணியில் வலுவாய் எழுந்து வந்து கொண்டிருந்தது. அது கிழட்டு மட்ட குதிரை ரோசினாந்தேயின் உருவம். அதன் துயரார்ந்த கண்கள், முற்றிலும் சோர்ந்து போன இடர் ஏற்படுத்தும் தோற்றம். வெட்டி நிறுத்தியது போல என் சிரிப்பு அடங்குகிறது. சட்டென்று மனதில் கடும் சிலிர்ப்பு. இந்த கிழவன் ஏமாற்றுக்காரன். ஒரு போலீஸ் சித்திரத்தை யதார்த்தம் என்று என்னை நம்ப வைக்க முயல்கிறான். திணறியபடி சொல்கிறேன். சிரிப்பு எதற்கும் பதிலில்லை. எல்லாமே இவ்வளவு எளிமையாக இருக்கும் என்று நான் எண்ணவில்லை. சற்று பொறுத்து யோகானந்தர் சொன்னார், முட்டாள்.